அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம tamilnadu company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் இருபத்தி ஐந்தின் தொடர்ச்சி. தன்னாட்சி பெற்ற பிறகு நிலப்பண்ணையார்களை கட்டுப்படுத்திவிட்டோம். பலரை கடைநிலை ஊழியர்களின் நிலைக்கு தள்ளிவிட்டோம். அவர்களுக்கு பதில் புதிய பண்ணையார்களை வளர்த்துவிட்டோம். அன்று நிலப்பண்ணையார்கள் இட்டது சட்டம். எவ்வளவு சிறிய குறைக்கும், குற்றத்திற்கல்ல, பண்ணையாட்களை கட்டி வைத்து அடிக்கலாம், அது எழுதா சட்டம். இதற்கு துணை அடிபடுபவரின் உறவினர்களே. தங்கள் கால் வயிற்று கஞ்சிக்காக பங்காளிகளை துன்பப்படுத்த உடந்தையாக இருந்தார்கள். இன்று அரசியல் பண்ணையார்கள் ஏராளம். நாளுக்கொரு கட்சி முளைக்கும், ஆளுக்கொரு கட்சி தோன்றும். அக்கட்சிகளின் பெரியவர்கள் புதிய பண்ணையார்கள். ஒரு நாள் ஒற்றுமையாக இருந்தாலும் அவர்கள் தலைகள் வெடித்து போகும். எனவே உப்பு புளிக்கு உதவாத சிறு மாறுபாடுகளுக்காகவும் கிளர்ச்சிகள், போராட்டங்கள், வேலை நிறுத்தங்கள் வெடிக்கும். வெடித்தால் பெரியவர்கள் நெற்றியில் சந்தன பொட்டு அளவு கூட அழுக்குப்படியாது. முள் தைக்கும் அளவு தொல்லையும் வராது. கட்சி தொண்டர்களே முன்னே தள்ளிவிடப்படுவார்கள். ஊர்வலங்கள், முழக்கங்கள், தடை மீறல், தடியடிகளை தாங்குதலாகிய தியாகங்களுக்காக அல்லவா தொண்டர்கள் பிறந்திருக்கிறார்கள். முந்திய தலைமுறை வரையில் நிலப்பண்ணையாரின் செல்வத்திற்காக, பெருமைக்காக பண்ணையாட்கள் பலியானது போல் இத்தலைமுறையில் அரசியல் கட்சி பண்ணையார்களின் செல்வாக்கிற்காக, பெருமைக்காக தாழ்த்தப்பட்ட பின்தங்கிய சாதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் பலியாகிறார்கள். படிப்பை பாழாக்கிக் கொள்கிறார்கள். இந்திய விடுதலைப் போராட்ட காலத்தில் மாணவர் அணிகளில் உற்சாகத்துடன் முன்னே நின்றவர்கள் மேல் சாதி மாணவர்கள். இன்று அவர்கள் ஒதுங்கிக் கொண்டார்கள். தங்கள் வளர்ச்சியில் கருத்தூன்றி கற்கிறார்கள். தாழ்த்தப்பட்டவர்களும் பின்தங்கியவர்களும் பிஞ்சிலே பழுக்க வேண்டுமா? அரசியல் கட்சிகளின் அடியாட்களாக செயல்பட வேண்டுமா? மேற்படிப்பை கோட்டை விட வேண்டுமா? இவர்களை காப்பாற்ற கருதி அடிமட்டத்திலே கிடந்தவர்களை மேல்மட்டத்திற்கு வரும்படி வழிவிட எண்ணி அறிஞர் அண்ணா எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும் போதே ஆசிரியர்களையும் மாணவர்களையும் தீவிர அரசியல் ஈடுபாட்டில் தள்ளிவிடுவதில்லை என்னும் பெரிய மனித உடன்படிக்கையை சென்னை சட்டமன்றத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஏற்றுக்கொள்வோம் என்று முன்மொழிந்து ஒரு மனதாக ஒப்புக்கொள்ளச் செய்தார்.
அண்ணா முதலமைச்சராக ஆன பிறகு இதை நிறைவேற்றியிருந்தால் தமது ஆட்சியின் வசதிக்கு இந்த முறை என்று உள்ளெண்ணம் கற்பிக்கக்கூடும். மாணவர்களை கிளர்ச்சிக்கு பயன்படுத்தக்கூடிய நிலையில் இருந்தபோது இந்நிலையை உருவாக்கியது தாழ்த்தப்பட்டோரின் கல்வி வளர்ச்சியில் அண்ணா கொண்டிருந்த எல்லையில்லா நல்லெண்ணத்தால். இடையில் முறிந்த பத்திய நிலையை மீண்டும் உருவாக்க அறிஞர் அண்ணா விளைந்தார். இதை கருத்தில் கொண்டு கல்வியின் மேல் கருத்தாயிருந்தால் இன்றைய நன்னிலை தொடரும். இப்படி அறுபது ஆண்டு காலத்தை வட்டமிட்டது நினைப்பு. மாணவர்கள் தீவிர அரசியலில் ஈடுபடக்கூடாது. இது சந்தர்ப்பவாதம் அல்ல, ஒரு சாராரின் அடிப்படை கொள்கைகளில் ஒன்று. இது அச்சத்தில் முளைத்ததல்ல, கோழைத்தனத்தால் முளைத்த கோரை அல்ல, தெளிவில் வளர்த்த தென்னை. வீரத்தின் முனைப்பால் விவேகத்தை இழந்துவிடக்கூடாது. மாணவர்கள் அரசியலை அறிந்து கொள்வதோடு நிற்பது நல்லது என்னும் கொள்கை இந்த அடிப்படையில் வளர்ந்தது. அறிஞர் அண்ணா மாணவ பருவத்தில் பின்பற்றிய இக்கொள்கை அவருடைய தலைமை தகுதிக்கு தடையாக நிற்கவில்லை, மாறாக துணை நின்றது. உள்நாட்டு வெளிநாட்டு அரசியல் ஓட்டங்களை, சூழல்களை அவர் மாணவ பருவத்தே கற்றுத் தெளிந்தார். அத்தெளிவு மக்கள் இயக்கத்தை எளிதாக நடத்திச் செல்ல அவருக்கு துணை நின்றது. பிஞ்சிலே பழுப்பது போல் மாணவ பருவத்தை எவருக்காகிலும் கொடிதூக்கி திருந்திருப்பாரேயானால் பேரறிஞராக உருவாகியிருக்க மாட்டார். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.